யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். அதிமுக புழல் ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வடகரை ஆர்.நரேஷ் அவர்கள் இயற்கை எய்தினார். அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய கழக இணை செயலாளரும், வடகரை ஊராட்சி மன்ற 3வது வார்டு முன்னாள் உறுப்பினருமான காஞ்சனா நரேஷ் அவர்களின் கணவரான புழல் ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வடகரை ஆர்.நரேஷ் அவர்கள் 28.10.2025 அன்று மாலை 5 மணியளவில் இயற்கை எய்தினார். அன்னாரது இறுதி ஊர்வலம் 29.10.2025 அன்று மாலை 5 மணியளவில் நடைபெற்றது. வடகரை ஆர்.நரேஷ் அவர்களின் மறைவு காரணமாக தாங்கோனா துயரத்துடன் இறுதி ஊர்வலம் வரை காத்திருந்து அஞ்சலி செலுத்தினார் அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி அவர்கள். அது சமயம் அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம். தமிழரசன் அவர்களும், அதிமுக புழல் ஒன்றிய கழக செயலாளர் ஆர். சுப்பிரமணி அவர்களும், அதிமுக மாவட்ட மகளிர் அணி செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான எஸ். ஆதிலட்சுமி அவர்களும், அதிமுக மாதவரம் தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் வடகரை மு. சுந்தர் அவர்களும், அதிமுக மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் புழல் ஜி.கே. எழில் அவர்களும், அதிமுக மாதவரம் மேற்கு பகுதி 24வது வார்டு வட்டக்கழக செயலாளரும் சென்னை மாநகராட்சி 24வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான புழல் இ. சேட்டு அவர்களும், 23வது வார்டு கிழக்கு வட்டக்கழக செயலாளர் எம். இளங்கோவன் அவர்கள் உள்ளிட்ட பலர், அதிமுக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் அனைத்து நிலை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் வடகரை ஆர்.நரேஷ் அவர்களின் பூத உடலுக்கு மலர் மாலை வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.